அன்கண்டிஷ்னல் அன்பையும் கருணையும் நம்ம கொடுக்குறப்போ அது மற்றவங்க எதுக்கு பயன்படுத்திக்குவாங்கன்றது தெரிகிறப்போ அதை எப்படி நிறுத்திக்கணும்னு நமக்கு புரியும். இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம அன்பை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். செல்ஃப் லவ் பற்றி இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி அவ்வளோவா பேசுகிறத கேள்விப்பட்டதில்லை, இந்த காலத்தில் தான் பேசுகிறோம். செல்ஃப் லவ்ன்றது எவ்வளோ முக்கியன்றது புரிஞ்சுக்கலாம். அன்பு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதுன்றது இங்கே உள்ளே கொடுத்துட்ட பிறகு தான் கொடுக்க முடியுன்றதை பார்க்கலாம். ஏன்னா வந்து செல்ஃப் லவ் நமக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்குறப்போ நம்ம உடலனே நம்ம பார்க்கலாம். நமக்கு உடம்புக்குள்ளே உறுப்புகள் இருக்குது, உறுப்பு மண்டலங்கள் இருக்குது, செல்கள் இருக்குது, கம்யூனிகேஷன் ரத்த ஓட்ட மண்டலம் இருக்குது, நிணநீர் மண்டலம் இருக்குது, எல்லாமே இருக்குது. செல்ஸுக்குள்ளே நியூக்ளியஸ் இருக்குது, நியூக்ளியஸ்க்குள்ளே குரோமோசோம்ஸ், ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது, டிஎன்ஏ எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்போ இதுக்கெல்லாம் பல விஷயங்கள் நமக்காக ஒரு உலகமே உள்ளே இயங்கிக்கிட்டு இருக்குது. நம்ம உயிரோடு இருக்கணுறதுக்கு இதில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் நேரம் வேலை செய்யலைன்னா நம்ம இறந்துடுவோம் தெரியும். அப்போ நமக்கு இவ்வளோ டெடிக்கேட்டடாக உழைச்சிட்டு இருக்க இதுக்கு நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோன்றதை நம்ம கான்ஷியஸ்க்கு வரணும். நம்ம அன்பு செலுத்த வேண்டியது நம்ம மேலே தான், நம்ம நன்றி செலுத்த வேண்டியது நமக்குள்ளே இருக்கிறதுக்கு தான். அதுக்காக முயற்சிக்காக நம்ம வெளியில் கம்யூனிகேட் பண்ணுறோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அன்பும் கருணையும் நம்ம மேலே நமக்கு இருந்ததுன்னா தான் நம்ம நம்ம உயிராற்றல உயிர் கோரில் இருப்போம். நம்ம கோரில் இருக்கப்போ தான் அடுத்தவங்களுக்கு உண்மையான அன்பும் கருணையும் நம்ம கொடுக்க முடியும். அவங்க கோருக்கு தான் கொடுக்கணும். அவங்க கெட்ட பழக்கங்களுக்கும் அவங்களோட அடிமைத்தனத்துக்கும் அவங்களோட ஈகோக்கும் கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தா இங்கே இருக்கிற எல்லாமே நாஸ்தி ஆகிடும். இங்கே கொடுக்க வேண்டியதை எடுத்து தான் இந்த கொடுக்க வேண்டிய அன்பு, இங்கே கொடுக்க வேண்டிய கவனம், இந்த கொடுக்க வேண்டிய கருணையை தான் ஷேர் பண்ணி அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு இருக்கிற டைம் அண்ட் ஸ்பேஸ் பற்றி நமக்கு தெரியும். நம்மளோட டைம் குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. நம்மளால் குறிப்பிட்ட அளவு தான் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க முடியும். அப்போ கவனம் கொடுக்குத கொடுக்குறதுன்றது அட்டென்ஷன் சீக்கிங் தான் எல்லோரும் செய்கிறது. அவங்க உயிராற்றலுக்கு தேவையானது வேணும்னா நம்ம கொடுக்க முடியும். அது அவங்க முயற்சி பண்ணுற விதத்துலேயே தெரியும். அது இலவசமாக வர்றதை அவ்வளோ அழகாக வாங்கிக்குவாங்கன்றது நமக்கு புரியும். அவங்க உயிருக்கு வேணுன்ற விஷயத்த விலை கொடுத்து வாங்கிக்குவாங்கன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி விலை கொடுக்காமல் கிடைக்கிற அன்பை அடுத்தவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்றது நார்சிஸ்ட் விஷயத்துலலாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அன்புனாவே ஓஷோவும் சொல்லியிருப்பாங்க, ஒருத்தர் அன்பாக இருக்க வந்து காலை பிடிச்சி விடுறவங்க நாளைக்கு கழுத்தை பிடிக்கவும் தயங்க மாட்டாங்கன்னா. அன்புன்றதில் நம்ம நம்ம மேலே காட்டிக்க வேண்டிய விஷயம், அது நமக்குள்ளே காட்டிக்க வேண்டிய விஷயம். நமக்குள்ளே எவ்வளோ உழைப்பு நடந்துகிட்ருக்கு, இதுக்கு திருப்பி காட்ட வேண்டிய விஷயம். இதுக்கிட்ட காட்டாத உழைப்பை, அன்பு, கவனத்தை வெளியில் காட்டுறது மிகப்பெரிய தவறுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறப்போ எல்லாமே சரியாகும், நமக்குள்ளே சரியாகும். நமக்குள்ளே இதெல்லாம் சரியாகிறப்போ நம்ம internal conflicts, subconscious inner conflicts எல்லாம் சரியாகும். அது சரியாகிறப்போ அதை மைண்ட் நம்ம சரியாகுன்றோம். மைண்ட் கட் ரிலேஷன்ஷிப்பை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நம்ம இந்த கட்டை பார்த்துட்டாவே மற்றது எல்லாத்தையும் உடம்பு பார்த்துட்டாவே அது எமோஷன்ஸை பார்த்துக்கும், எமோஷன்ஸை பார்த்துக்கிட்டாவே காக்னேஷனை பார்த்துக்க முடியுன்றது தெரியும். இந்த எமோஷனும் காக்னேஷனும் மாரலை பேலன்ஸாக வச்சுக்கோன்னு தெரியும். மாரலையும் நம்ம பேலன்ஸாக இன்டர்னல்லேருந்து இருக்க ஆரம்பித்தோன்னா நம்ம கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும்னு தெரியும். எல்லோருக்கும் நல்லது, எப்பொழுதுக்கான நல்லது ஒரு விஷயத்தை நம்ம கம்யூனிகேஷன் மூலயமா நம்ம கொடுக்க முடியும். அது வெறுமனே வெளியில் போய் அன்பு செய்கிறது மூலயமா, இன்னொருத்தருக்கு அன்பு கொடுக்குறது மூலயமா எதுவுமே இல்லாமல் அன்கண்டிஷ்னல் லவ்ன்ற ஒன்று இந்த இட்டுக்கும் ஈகோக்கும் கொடுக்குறது மூலயமா அவங்களும் கெடுக்கிறோம், நம்மளும் கெடுறோன்றதை புரிஞ்சுக்கிறப்போ நம்ம நம்ம கோரில் இருப்போம். அடுத்தவங்க அவங்க கோருக்கு வர்றதுக்கான வேலையை தானாக நம்ம ரேடியேட் பண்ண ஆரம்பிப்போன்றதை புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். நன்றி.